Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சுட சுட சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அர்ஜென்ட்டுக்காக வேலைக்கு போகிற எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கும் யூஸாக இருக்கும். இது 4 மாதம் ஆனாலும் 6 மாதம் ஆனாலும் இந்த ஊறுகாய் வந்து கெடாதுங்க. இந்த சூப்பரான டேஸ்டியான ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. தக்காளி பழத்தை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு நல்லா துணியினால் நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும்.
தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்ல பழுத்த தக்காளியாக 1 கிலோ தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அப்படியே உருட்டினா ஒரு சின்ன ஆரஞ்சு சைஸில் இருக்கணும். ஒரு 50 கிராம் புளி. இப்போ தக்காளி பழத்தில் வந்து இங்கே இருக்கிற இந்த இதை எடுத்துடணும், கண்டிப்பாக எடுத்துடணும். அப்படி கட் பண்ணிவிட்டு இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. 1 கிலோ தக்காளி நல்லா நாலாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது மண்சட்டியில் தான் வேக வைக்க போகிறேன். இப்போ வாங்க இதை வேக வச்சுக்கலாம். மண்சட்டி வச்சுக்கோங்க. 1 கப் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். 1 கிலோ தக்காளியும் போட்டுக்கலாம். கேர்ஃபுல்லாக போடுங்க. எண்ணெயில் போடும்போது மெதுவாக பார்த்து போடுங்க. எடுத்து வச்சுருக்கிற 1 கிலோவுக்கு 50 புளி போடுறேன். சின்ன சின்னதாக தூள் தூளாக சின்ன சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு போட்டுருங்க. அதில் இருக்கிற நார் கொட்டை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இது ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் இது நல்லா வேகட்டும். நம்ம எதுவுமே தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தக்காளியிலேயே இப்போ நிறையா தண்ணி வரும். இப்போ இது ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். தக்காளி நல்லா மசிச்சுக்கலாம். மூடி போட்டு மட்டும் வேக வைக்காதீங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா மூடியிலேருந்து தண்ணி வரும். அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அதனால் நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஒரு பொருளும் தண்ணியே இருக்கக்கூடாது. கரண்டியும் சரி பாத்திரமும் சரி எதுவுமே தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கோங்க.
இன்னும் 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். தக்காளி ஊறுகாய்க்கு ஒரு பொடி பண்ணணும். அந்த பொடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். நல்லா வறுத்துக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க, பொறுமையாக பார்த்து வருங்க. பார்த்தீங்களா, கடுகு பொரியுது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு ஃபுல்லாக பொரிஞ்சிட்டும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரும் வந்து ஈரம் இல்லாத ஒரு ஜாரில் இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு தூள் பண்ணிட்டு வந்துடுங்க.
20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தக்காளியும் புளியும் நல்லா வெந்துச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்றி சுற்றி அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மிக்சியை வந்து தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியை
அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்று சுற்றியாச்சு. ஏன்னா ஆல்ரெடி தக்காளி வந்து வெந்துடுச்சு. அதனால ரொம்பவும் இது நைஸ் அரைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றினா போதும். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் போடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லெண்ணெய் போடும்போது. எண்ணெய் சூடாகட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு 6-7 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. தட்டி வச்ச பூண்டையும் 2 முழுப்பல்லு பூண்டு வந்து நான் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி தட்டி வச்சு போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு 15லேருந்து 20 பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். தட்டி போடும்போது பூண்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும் ஊறுகாய்க்கு. பூண்டோட பச்சை வாடை போட்டோம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா பூண்டோட வாசனை எல்லாம் போயிடுச்சு. அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் போட்டுடலாம். தக்காளி புளி ஒரு ட்ராப் தண்ணி கூட விட்டுறாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது வந்து கெடாமல் இருக்கும் இந்த ஊறுகாய்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 50 கிராம் மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு கப் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் தூள் பண்ணியிருக்கோம் இல்லையா, வறுத்து அதையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப ஸ்பீடு வைக்காதீங்க, சிம்மில் வச்சுருங்க. இந்த ஓரம் எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் வந்து புளிப்பு காரம் எல்லாத்தையும் வந்து இது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் லாஸ்ட்டில் வெல்லம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆனால் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போவே ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுறாதீங்க, மூடி போட்டு கண்டிப்பாக விடக்கூடாது. அப்புறம் அதில் இருக்கிற வர தண்ணி வந்து இது வந்து ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டுடும். அதனால் மூடி போட்டு மட்டும் வேக வைக்காதீங்க.
பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. போதும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
சூப்பரான டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது. இது சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இது வந்து 4 மாதம் ஆனாலும் வெளியில் வச்சா கெடாது. 6 மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும். ஆனால் தண்ணி ஒரு சொட்டு கூட படாமல் பார்த்துக்கோங்க. எப்போ எடுத்தாலும் டீஸ்பூன் வந்து நல்லா காஞ்சி போன டீஸ்பூனாக எடுங்க. ஈரமாக இருக்கிற டீஸ்பூனை போடாதீங்க. அப்புறம் ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.